வணக்கம். இன்று எழுபத்தி ஆறாவது குறள். அறத்திற்கே அன்பு சார் பெண்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. இந்த குறளின் விளக்கம்: அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர். ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது. எளிய முறையில் விளக்கம். சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கருணைனா நல்லதுக்கு மட்டும்தான் உதவுதுன்னு. ஆனா கருணை கெட்ட செயல்களிலிருந்து நம்மை காப்பாத்துது. தீமை நடக்கிறதையே அது தடுக்குது. ஆங்கிலத்தில் விளக்கம்: Some people think kindness supports only virtue, but that's not true. Kindness also protects us from doing wrong. It stops evil before it even begins. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.